PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சூப்பர் டூப்பராக NGK என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ NGK Nandagopalakumaran படம் வந்து ரிலீஸுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அண்ட் ரிலீஸ் ஆகியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச selvaraghavan ஃபிலிம் வந்து தான் சீன் பை சீன் வந்து இந்த சீனுக்கு இதுதான் விஷயம், இந்த சீனுக்கு இதுதான் விஷயம்னு சொல்லிட்டு விளக்கம் புரிஞ்சு எல்லாரும் படம் பார்க்குறது அப்படின்னா இவர் படம் மட்டும்தாங்க. ஸோ லைட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே அவ்வளோ பக்காவாக அமைஞ்சுது. ஸோ selvaraghavan வந்து நம்ம ஸ்டார்டிங்ல வந்து அவ்வளோ ரெகக்னேஷன் கொடுக்கலையே, அந்த மனுஷனை வந்து அவ்வளோ நம்ம புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் சூர்யா வந்து திரைக்கு வந்து 1.5 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற பக்கம் வந்து ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து பயங்கரமான ஓப்பனிங் நம்ம இங்கே மட்டும் இல்லைங்க தெலுங்குலேயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு NGK என்னென்ன சாதனை படைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா வந்து ட்விட்டர் தாங்க இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கு. சந்தோஷம்னாலும் சரி, சோகம்னாலும் சரி, என்னன்னாலும் சரி ட்விட்டரில் அப்படியே யாராவது தட்டி அப்படியே அப்டேட்டாக போட்டுறாங்க. அந்த வகையில் NGK ட்விட்டரில் என்ன சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா third South Indian movie to have a Twitter emoji. So ட்விட்டரில் இவங்களுக்குன்னு தனியாக, அதாவது NGK படத்துக்குன்னு தனியாக ஒரு எமோஜி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அது கொண்டாட வேண்டிய விஷயம் தானே. தேர்ட் சவுத் இந்தியன் மூவி அப்படிங்கும்போது அது தனியாக ஒரு பெருமை தானே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பெரிய கட் அவுட் இது வரைக்கும் யாருமே அவ்வளோ பெரிய லாங்கஸ்டான பெயிண்டிங் கட் அவுட்டை கொடுத்துருக்க மாட்டாங்க. 215 ஃபீட்ல அந்த கட் அவுட் வச்சிருக்காங்க. அது பார்க்கவே அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. அந்த பெயிண்டிங் பண்ண மனுஷனுக்கு சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக வந்து சந்தோஷமா மெசேஜஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம suriya ngk படத்துக்காக நடந்திருக்கு. அதுவும் கையில தீப்பந்தெல்லாம் வச்ச மாதிரி ஒரு பயங்கரமான கட் அவுட்டு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாளே வந்து நிறைய பேத்துக்கு படம் புரிஞ்சு படத்தை கோலாகலமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வசூல் வந்து அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன சாதனை படிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாளில் 23 கோடி வசூல் வந்திருக்குங்க. ஸோ சாதாரண விஷயமே இல்லை இல்லையா? Because இவ்வளோ நாள் கழிச்சு selvaraghavan சூர்யா படம் வந்திருக்கு. அண்ட் 3 டேஸில் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 23 கோடி கிட்ட வசூல் வந்திருக்கு. அண்ட் எஸ் ஆல்ரெடி ஒருத்தர் வந்து இந்த கருத்து கணிப்பு பண்ணுவாங்க. யார் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி தேட்டர் ஓனர் தாங்க. எப்போவுமே அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்து ட்விட்டரில் அப்படியே தட்டி தட்டி விடுவார். அந்த வகையில் படம் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே வசூலே 5 டிஜிட்ல இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவர் சொன்ன மாதிரியே அந்த வாய்முகூர்த்தம் பழிச்சு ஃபர்ஸ்ட் டேவே அவ்வளோ பயங்கரமான கலெக்ஷன்ஸ் கொடுத்தது. அண்ட் எப்போவுமே இந்த ஒரு படங்கள் ஒரு டேரக்டரோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னொரு டேரக்டர் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். Because எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? பட் நம்ம டேரக்டர் சுசேந்திரனுக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க, யார் நல்லா பண்ணாலும் அவங்க எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டேவே டேரக்டர் சுசேந்திரன் NGK படத்துக்கு என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டிட்டு போயிருக்காங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு பட்டாளத்தையே கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ NGKக்கு பொதுமக்கள் வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க, சூர்யா ஃபேன்ஸ் வெயிட்டிங்ல இருக்காங்க, selvaraghavan ஃபேன்ஸ் வெயிட்டிங்ல இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு இது இருக்கு. பட் ஒரு டேரக்டரே வந்து இவ்வளோ வெயிட்டிங்ல இவ்வளோ பேர்த்து ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு போயிருக்காருன்னா எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ டேரக்டர் சுசேந்திரன் சாரும் படம் சூப்பராக இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் அதை வந்து நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு தானா சேர்ந்த கூட்டம் படம் எடுத்து நம்ம விக்னேஷ் வந்தாங்க.
விக்னேஷ் வந்து இப்போ உலகம் சுற்றும் வாலிபன் அப்படிங்கிற பயங்கரமா எல்லா பக்கமும் அப்படி பயங்கர ரவுண்டிங்ஸ்லேயே இருக்காரு. அப்போ கூட யூரோப்ல லா கிராண்ட் லெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஃபேமஸான தேட்டர் இருக்கு. அண்ட் அந்த தேட்டரில் போய் NGK படத்தை பார்த்து அதை வந்து ட்விட்டர்லையும் சரி இன்ஸ்டாலையும் சரி பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் NGK படம் வந்து இவ்வளோ சூப்பராக இருக்குது, இவ்வளோ நுணுக்கங்களோட பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச இன்னொரு விஷயம் வேணா, நான் ஆல்ரெடி நியூஸ்லையும் சொல்லியிருந்தோம், பாரிஸ்ல ஒரு தேட்டர் இருக்குங்க, லீ கிராண்ட் ரெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சூர்யா படத்தை ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து எல்லாத்தோட படத்தையும் ஸ்க்ரீன் பண்ண மாட்டாங்க. நம்ம தளபதி படம் பண்ணியிருக்காங்க, தலைவர் பண்ணியிருக்காங்க, அஜித் படம் கூட இதுவரையும் பண்ணது கிடையாது. பட் நம்ம சூர்யா படத்தை அங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ சூப்பரான விஷயம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெகக்னேஷன் இருக்கிறது it deserve it அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் ஒரு வகையில் சூப்பராக போயிட்டு இருக்குங்க. ஸோ இப்போ கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சினிமா பொறுத்தவரையும் சென்னை அப்படின்னா ஒரு பயங்கரமான பிளேஸ். ஸோ சென்னையில் நம்ம NGK எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 நாளில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா 1.5 கோடி, அண்ட் ரெண்டாவது நாள் 1.8 கோடி, மூன்றாவது நாள் 1.9 கோடி, நாலாவது நாள் 0.36 crores and அஞ்சாவது நாள் 0.34 crores கிட்ட வசூல் வந்திருக்கு சென்னையில் மட்டும். ஸோ மொத்தத்தில் 5 நாளில் மட்டும் 3.92 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் சூப்பர் டூப்பராக வசூல் வந்திருக்குங்க. ஸோ மொத்த தமிழ்நாட்டிலே 5 நாள் வசூல் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா 14.28 crores, second day பார்த்தீங்கன்னா 14.75 crores and third day 15.12 crores, fourth day 4.03 crores and fifth day 3.86 crores. மொத்தமாக 5 நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 52.4 கோடி கிட்ட சம்பாதிச்சிருக்கு. அண்ட் 7 நாளில், அதாவது இன்னைக்கும் சேர்த்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 100 crores கிளப்ல இணைஞ்சிருக்கு நம்ம NGK. So படம் ரிலீஸ் பண்ணவங்களும் சரி, வாங்கினாலும் சரி, பார்க்குறவங்களும் சரி, பயங்கர ஹாப்பி NGK celebrate பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து கலப்படமான ரிவ்யூஸ் முதல் நாள் இருந்தாலும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்னு சொல்லிட்டு NGK படம், selvaraghavan படம் புரியறதுக்கு கொஞ்சம் பிரெயினியாக இருக்கணும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர பாசிட்டிவாக எல்லாரும் NGK பற்றி பயங்கர பாசிட்டிவாக சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ நந்தகோபால குமரன் படம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்க கருத்துக்கள் என்னென்ன, என்ஜிகேவோட சாதனையா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம கண்டிப்பா பிடிக்கும் சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். மறக்காம like, comment, share and subscribe Kalakkal cinema. Notification bell down தட்டிடுங்க. And then tata bye, take care for Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரத்துக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க, டிக்கெட்டும் வின் பண்ணியாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கொலைகாரன் படத்துக்கு யார் music director? Option A Yuvan Shankar Raja, option B Sam CS, option C Harris Jayaraj, option D Simon K King. So இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் வின் பண்ணலாம். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.